roughnote productions தயாரிக்கும் புதிய படத்தை இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் vijay milton தமிழ், தெலுங்கு இரு மொழிகளில் இயக்கி வருகிறார். இந்த படத்திற்கு இன்னும் டைட்டில் வைக்கவில்லை. rajtarun பால் ஹீரோவாகவும் முக்கிய வேடத்தில் பிக்பாஸ் டைட்டில் வின்னர் மற்றும் பிரபல நடிகர் ஆரி போலீஸ் அதிகாரியாகவும் நடித்திருக்கிறார்கள். இப்பொழுது இவர்களுடன் நடிகை அம்மு அபிராமியும் பசங்க புகழ் kishore உம் இணைந்திருக்கிறார்கள். இருவரும் vijay milton இயக்கிய golisoda raising மற்றும் வெப் சீரியஸில் இணைந்து நடித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இந்த படத்தில் மீண்டும் இணைந்துள்ளனர். இது குறித்து vijay milton கூறும்பொழுது, அம்முவும் kishore உம் தங்கள் கதாபாத்திரங்களை உண்மையின் அடிப்படையில் அற்புதமாக காட்டக்கூடிய திறமை கொண்டவர்கள். அவர்கள் நடிப்பது மட்டுமல்ல, அந்த கதாபாத்திரமாகவே வாழ்கிறார்கள். அவர்கள் அந்த படத்திற்கு தரும் உயிர் துடிப்பை ரசிகர்கள் விரைவில் அனுபவிக்க இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றார் படத்தின் இயக்குனர் vijay milton.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.